வணக்கம் நண்பர்களே, தடைகளை உடை சரித்திரம் படை சேனலுக்கு உங்களை வரவேற்பில் பெருமூச்சு கொள்கிறேன். வாங்க நண்பர்களே, இன்னைக்கு ஒரு அருமையான செய்தி பற்றி பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு தமிழக மக்களுக்காக, குறிப்பா விவசாயிகளுக்காக பல்வேறு நலத்திட்டங்கள் செஞ்சுட்டு வராங்க. இன்னைக்கு வந்து அதில் ஒரு மிக அருமையான ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஸ்கீமோட நேம் என்னன்னா, தமிழக அரசின் கறவை மாடு வாங்குவதற்கான கடன் வழங்கும் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் வந்து தமிழக மக்கள் வந்து கறவை மாடு வாங்க ரூ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் கடன் தராங்க. வாங்க இந்த வீடியோவில் இந்த திட்டத்துக்கு எலிஜிபிலிட்டி என்ன, என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், எப்படி விண்ணப்பிக்கிறது, இந்த ஸ்கீமை யார் மூலியமாக செயல்படுத்துகிறாங்க, இன்னும் எளிதாகவும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு தகவலும் ரொம்ப இம்பார்ட்டானது. இந்த ஸ்கீமை தமிழ்நாடு அரசு யார் மூலியமாக செயல்படுத்துறாங்கன்னா, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை கீழ் உள்ள TABCEDCO, அதாவது தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழக லிமிடெட், அவங்க மூலியமா வந்து தமிழ்நாடு அரசு வந்து இந்த ஸ்கீமை வந்து செயல்படுத்துறாங்க. நெக்ஸ்ட் வாங்க, இந்த ஸ்கீமுக்கு என்னென்ன எலிஜிபிள்னு பார்க்கலாம். வாங்க, விண்ணப்பத்தார் வந்து பிற்படுத்தப்பட்டோர் அல்லது மிக பிற்படுத்தப்பட்டோர் அல்லது சீர்மரபினர், அவங்கள யாரோ ஒருத்தராக இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து குடும்ப ஆண்டு வருமானம் வந்து ரூ மூணு லட்சத்துக்குள்ள இருக்கணும். அதாவது குடு விண்ணப்பத்தார் குடும்ப ஆண்டு வருமானம் வந்து மூணு லட்சத்துக்கு மேலே போனால் இதுக்கு அப்ளை பண்ண முடியாது, மூணு லட்சத்துக்குள்ள இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பதாரின் வயது வந்து பதினெட்டு வயது முதல் அறுபது வயதுக்குள்ள இருக்கணும். அப்படி பதினெட்டு வயதுக்குள்ளேயோ அறுபது வயதுக்கு மேலேயோ இருந்தால் இந்த ஸ்கீமுக்கு வந்து அவங்க அப்ளை பண்ண முடியாது. நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பதாரர் வந்து மா மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் உள்ள உறுப்பினராக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே இந்த கடன் வழங்கப்படும் சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வாங்க, இந்த ஸ்கீம் மூலியமா எவ்வளவு கடன் வாங்க பார்க்குறாங்க. இந்த ஸ்கீம் மூலியமா வந்து பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு உயர்ந்தபட்சமாக ஒரு பயனாளிக்கு இரண்டு கறவை மாடுகள், எருமை மாடு உட்பட வாங்க வந்து ரூ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் வழங்குறாங்க. அதுவே கறவை மாடு ஒன்றுக்கு வந்து அறுபதாயிரம் வழங்குறாங்க. அதாவது ரெண்டு மாடு வாங்க வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தராங்க. அதே ஒரு மாடுனா அறுபதாயிரம் தராங்க, எருமை உட்படன்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்தது வாங்க, இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு விண்ணப்பத்தரோட சாதி சான்றிதழ். நெக்ஸ்ட்டு வந்து வருமான சான்றிதழ். வருமான சான்றிதழ் வந்து மூணு லட்சத்துக்குள்ளே இருக்கிற மாரி வருமான சான்றிதழ் வேணும். நெக்ஸ்ட்டு வந்து பிறப்பிட சான்றிதழ். நெக்ஸ்ட்டு அது மட்டும் இல்லாமல் வங்கிகள் கோரும் பிற ஆவணங்கள், இதெல்லாம் வந்து இந்த ஸ்கீமுக்கு வேணும். என்னென்னா சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், பிறப்பிடச் சான்றிதழ், வங்கி கோரும் ஒரு சில ஆவணங்கள். நெக்ஸ்ட் வாங்க, இந்த ஸ்கீமுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணி பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்கீமுக்கு வந்து தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம் ஆவின் அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் அல்லது கூட்டுறவு கடன் சங்கங்கள் மற்றும் வங்கிகள் அங்கே போய் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீம் பற்றி ஏதாவது டவுட்னா அங்கே போய் கேட்டாவே தெரிஞ்சுக்கலாம். எங்கன்னா தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம் ஆவின், மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம், அடுத்து நெக்ஸ்ட் வந்து கூட்டுறவு கடன் சங்கங்கள் மற்றும் வங்கிகள், இவங்க அங்கே போய் அப்ளை பண்ணிக்கலாம். இதை பற்றி ஏதாவது டவுட்னா அவங்களுக்கு கேட்டால் வந்து எழுதிட்டு எல்லாம் சொல்லுவாங்க.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சா மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஒன்றுக்கு வேணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு கவர்மெண்ட் மற்றும் ஜென்ரல் கவர்மெண்டோட எந்த ஸ்கீம் பற்றி தெரிஞ்சுக்கனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்கமிங் வீடியோவில் அந்த ஸ்கீம் பற்றி நான் டீட்டெயிலாக போடுறேன். நன்றி, வணக்கம்.